Welcome to Indira Star Kitchen. Ragi மாவு சிமிலி உருண்டை பார்க்க போகிறோம். பெரியவங்க முதல் சின்னவங்க வரை இது சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்ல.
எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் போட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். லைட்டாக தெளித்து தெளித்து பிசைங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே. இதை 3 உருண்டையாக நம்ம பிரித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சாச்சு. ஒரு தவா வச்சுக்கோங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்ச உருண்டை ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி தவாலே போட்டு தட்டிக்கலாம். உங்கள் தவால தட்ட வரலன்னா ஒரு வாழை இலையோ வாழை இலை போட்டு கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து கலர் மாறி வரும். இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு இந்த மாதிரி ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிக்குங்க. நம்ம எல்லாத்தையும் சுட்டு இந்த மாதிரி 3 உருண்டையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் வெந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு வானல் வச்சு ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம். 1/4 கிளாஸு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் வறுக்காத வேர்க்கடலை எடுத்ததுனால நான் கொஞ்சம் வானலில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு பிளேட் எடுத்து நம்ம சுட்டு வச்சுருக்கிற ராகி மாவு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்க, வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொட்டி ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக பிசைங்க. பிசைஞ்சிங்கன்னா தோல் எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி வந்துடுச்சு. இது க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸ்லாம் கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு 2 பல்ஸு மேல சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துடுச்சு. அதிலே வேர்க்கடலை போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய் போட்டு ஒரு பல்ஸு மேலே சுற்றி எடுத்துக்கோங்க. 1/2 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை அந்த வேர்க்கடலையில் போட்டு அதை ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக வரும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அந்த ராகி மாவுலையும் கொட்டி நல்லா பிசைங்க. வெல்லத்தில் இருக்கிற தண்ணியே போதும் நம்மளுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் எதுவுமே ஊற்றலை. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பிடிச்சாச்சு. 10லேருந்து 15 உருண்டை வரைக்கும் வரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இடுப்பு வலி, கால் வலி எல்லாத்துக்கும் நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.